السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن من أمارات الساعة أن يظهر موت الفجأة. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு ஈமான்தாரியினுடைய ஈமானுடைய அடிப்படை அம்சங்களாக ஒரு மூமினுக்கு தேவையான ஆழமான நம்பிக்கைகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில விஷயங்களை நமக்கு அடிப்படையாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான் என்பதை நாம் யோசிக்கின்ற பொழுது உண்மையிலேயே அது நமது வாழ்க்கை பாதுகாப்பதற்குண்டான, நமது வாழ்க்கையை வலுப்படுத்துவதற்குண்டான ஒரு மிகப்பெரிய காரணி என்பதை நாம் அதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும்.
இந்த உலகை குறித்து, இந்த உலகின் மீது உண்டான நமது நம்பிக்கைகளை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது வார்த்தைகளின் மூலமாகவும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது கூற்றின் மூலமாக இந்த உம்மத்திற்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி, அதுதான் நமது ஈமானிய அடிப்படை அம்சமும் கூட. இந்த உலகில் நாம் பிறந்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்குண்டான எல்லா விதமான சௌகரியங்களை, வசதிகளை நாம் தேடிக்கொள்ள வேண்டும், ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமணங்கள் முடிக்க வேண்டும், அதன் மூலமாக குழந்தைகள் பெற வேண்டும், வாழ்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். எல்லாம் ஒரு மூமினுக்கு தேவைதான். ஆனால் நமது அடிப்படை நம்பிக்கை என்பது இருக்க வேண்டும். இந்த உலகம் நிரந்தரமானதல்ல. இந்த உலகம் என்பது ஒரு நாள் கண்டிப்பாக முடிய போகக்கூடிய ஒன்று. இந்த உலகமும் உலகம் சார்ந்த பொருட்களும் ஒன்று நம்மிடமிருந்து அவைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் விடைபெறும், அல்லது அந்த பொருட்களிடமிருந்து நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் விடைபெறலாம். இந்த ஒரு அழுத்தமான ஆழமான நம்பிக்கை என்பது ஒவ்வொரு இறை நம்பிக்கை கொண்ட மனிதனுக்கும் தேவை என்பதை ஷரியத் ஈமானுடைய ஆழமான அழுத்தமான பகுதியாக நமக்கு சொல்லித் தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை மூலமாக நமக்கு அல்லாஹ் சொல்லித் தருவான், ஒமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் குல்த். இந்த உலகத்தில் நபியே நாயகமே, உங்களுக்கு முன்பும் நாம் எந்த ஒரு மனிதரையும் இந்த உலகத்தில் நாம் நிரந்தரவாதி என்று விட்டு வைக்கவில்லை. நாம யாருக்கும் இந்த உலகத்தை நிரந்தரம் சொல்லி யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல. இது உங்களுக்கு முன்பும் சரி, உங்களுக்கு பின்பும் சரி. இதுதான் உலகத்தை பொறுத்தவரை என் நியதி என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை மூலமாக அழுத்தமாக இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருவான். நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மூமின் வாழ்க்கை என்பது இந்த உலகத்தை பொறுத்தவரை எப்படி இருக்க வேண்டும் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்லித் தருவாங்க. நபிகளும் பெருமானார் என் தோள் புஜங்களை பிடித்துக் கொண்டு என்னிடத்தில் சொன்ன வார்த்தை, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன்.
ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தின் ஒட்டுமொத்த ஈமான்தாரிகளுக்கும் நபிகள் பெருமானார் சொன்ன வார்த்தை, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன். இந்த உலகை பொறுத்தவரை நீ ஒரு நூதனமான மனிதனாக ஒரு ஊருக்கு புதுசா போயிருக்குன்னு சொன்ன எப்படி இருப்பி அந்த மாதிரி இருந்துட்டு போயிரு. நாம் ஒரு ஊருக்கு புதுசா போயிருக்கோம், யாரையும் தெரியாது, மொழி தெரியாது, யாரிடத்துல பழகணும் தெரியாது. நம்மகிட்ட பெருமை இருக்குமா? நம்மகிட்ட ஆடம்பரம் இருக்குமா? நம்மகிட்ட அகம்பாவம் இருக்குமா? நம்மகிட்ட எதிர்பார்ப்பு இருக்குமா? ஒரு ஊருக்கு புதுசா போயிருக்கோம், எப்படி ஒரு பயத்தோடு அல்லது இன்னும் சொல்ல போனால் ஒரு விழிப்புணர்வோடு நாம் எப்படி அணுகுவோமோ அந்த நடைமுறையில் ஒரு ஈமான்தாரியாக நீ உலகத்தில் வாழ்ந்துவிடு. அடுத்து நபிகள் பெருமான் சொன்னாங்க, அவு ஆபிரி சபீரி, அல்லது வழிபோக்கனை போன்று வாழ்ந்துவிடு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்பேற்பட்ட வார்த்தையை சொன்னதற்குண்டான மிக மிக அவசிய தேவை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தனக்கு எதுவும் சொந்தம் இல்லை என்பதை எப்பொழுது உணர்ந்து கொள்கின்றானோ கண்டிப்பாக ஆசைகள் பெரிதாக இருக்காது. ஆசைகள் பெரிதாக இல்லாத பொழுது ஏமாற்றங்கள் பெரிதாக தெரியாது. நமக்கு எப்போ ஆசை பெருசா இல்லையோ ஒரு சின்ன ஏமாற்றம் நமக்கு பெரிய ஒரு பாதிப்பை தராது. நாம் எப்பொழுது இந்த உலகம், உலகம் சார்ந்த பொருட்கள் எல்லாம் என்னுடையது, எல்லாம் எனக்கே சொந்தமானது என்கின்ற ஒரு மனநிலைக்கு வந்து விடுகின்றோமோ கண்டிப்பாக நம்மால் சிறிய ஏமாற்றங்களையும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆக இந்த உலகத்தை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்த பொழுது, நினைத்த நொடிகளில் எப்படியும் நாம் எதிர்பாராத அல்லது எதிர்பார்த்த எந்த ஒரு மாற்றத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைத்த பொழுது நடத்தி காட்டுபவர். எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு மூமின் வாழுகின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ வேண்டும் என்கின்ற வாழ்வினுடைய யதார்த்தத்தை நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள். பிறிதொரு ஹதீஸ், புகாரியுடைய ஹதீஸ், நபிகள் பெருமானார் இப்படி சொல்லித் தருவாங்க, இதா அம்சைத்த ஃபலா தன்தலிரில் மஸாஅ. அடியானே, நீ மாலையை அடைந்து விட்டால் காலை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும், நம்பிக்கை கொள்ளாது, எதிர்பார்க்காது. இப்ப மாலையில் இருக்கும், மகரிபுடைய நேரத்தில் இருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் காலை நாம் நிச்சயமா இருப்போம், எதிர்பார்க்காது. வைதா அசுபஹத ஃபலா தன்தலிரில் மஸாஅ. காலை அடைந்து விட்டால் மாலை நிச்சயம் நாம் இருப்போம், எதிர்பார்க்காது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்தினருக்கு சொல்ல வருவது ஆழமான நம்பிக்கையும் அதுதான், அழுத்தமான நம்பிக்கையும் அதுதான். இந்த உலகம் நிலையற்றது, இந்த உலகம் எப்பொழுதுமே நிலையற்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் எந்த நொடியிலும் எந்த பொழுதிலும் அல்லாஹ் இந்த உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உள்ளவன், அதற்குண்டான தகுதி படைத்தவன். எனவே இந்த உலகத்தையே முழுமையாக சார்ந்து, இந்த உலகத்தையே முழுமையாக நம்பி ஒரு மோமின் வாழக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் புறத்திலிருந்து இந்த உம்மத்திற்கு தரக்கூடிய அழுத்தமான செய்தி. உண்மையிலேயே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, ஒரு மனிதனுடைய கனவுகளை கனப்பொழுதுகளில் மாற்றக்கூடிய ஆற்றல் மிக மிக குறிப்பாக மௌத்திற்கு உண்டு. மிக மிக குறிப்பாக மௌத்திற்கு உண்டு. எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மௌத்து கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்டது, மௌத்து கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் பிறக்கின்ற பொழுது எழுதப்பட்டது, உறுதி செய்யப்பட்டது. அந்த மௌத்தை குறித்துண்டான சிந்தனைகள் வேண்டும். காரணம், நமது கனவுகள் நெடுந்தூர கனவுகள். நமது கனவுகள் ஒரு நீண்ட கனவாக இருக்கலாம். அந்த கனவை சிதைத்து விடக்கூடிய, அந்த கனவை முறித்து விடக்கூடிய ஆற்றல் என்பது மிக மிக குறிப்பாக மூத்திற்கு உண்டு. எனவே மூத்தின் சிந்தனைகள் வேண்டும். அதே வேளையில் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சில மரணங்கள் ஒரு மூமினுக்கு வரக்கூடாது என்று துஆ கேட்க சொன்னார்கள். சில மரணங்கள் ஒரு மூமினுக்கு நிகழக்கூடாது என்று நபிகள் பெருமானார் துஆ செய்ய சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பாக 7 மரணங்களிலிருந்து ஒரு ஈமான்தாரியை பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். அது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இஸ்தஆத மின் சப்இ மௌத்தாத்தின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 7 மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடினார்கள், பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். அதில் முதல் வகை மௌத்துல் ஃபுஜ்ஆ. மௌத்துல் ஃபுஜ்ஆ, திடீர் மரணங்கள், திடீர் மரணங்கள். இரண்டாவது நபிகள் பெருமானார் சொல்வார்கள், வமின் லதுகில் ஹய்யா, விஷ ஜந்துக்களால் தீண்டப்பட்டு இறக்கப்படக்கூடிய மரணங்கள்.
ஒமின சபுஇ, காட்டு விலங்குகளால் அடித்து சாப்பிடப்பட்டு ஏற்படக்கூடிய மரணங்கள். ஒமினல் ஹரகி, எரிந்து கரிந்து நிகழக்கூடிய மரணங்கள். ஒமினல் கரகி, தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டு ஏற்படக்கூடிய மரணங்கள். ஒமின் ஐ யஹிர்ர அலா ஷைஇன் அவ் யஹிர்ர அலைஹி ஷைஉன், ஒரு மனிதர் ஏதேனும் ஒரு பொருளின் மீது விழுந்தோ அல்லது இவரின் மீது ஏதேனும் ஒரு பொருள் விழுந்தோ ஏற்படக்கூடிய நிகழக்கூடிய மரணங்கள். இது போன்ற மரணங்கள் சில நேரங்களில் பார்ப்பதற்கு அகோரமான ஒரு சூழ்நிலை, மூத்தை குறித்து பார்ப்பவர்கள் பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிறலாம். இரண்டாவது, அந்த மௌத் ஏற்படுபவருக்கே தௌபாவிற்குண்டான இஸ்திக்ஃபாருக்குண்டான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் ஆக்கிவிடலாம். எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இது போன்ற 7 மரணங்களிலிருந்து நபிகள் பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள், சமுதாயத்தையும் பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். இன்றைய காலங்களை பொறுத்தவரை சமுதாயத்தில் திடீர் மரணங்கள், சமுதாயத்தில் திடீர் மரணங்கள், எதிர்பாராத மரணங்கள், சின்ன வயசு மரணங்கள் இன்னைக்கு இதெல்லாம் அதிகரித்து வருகின்றது. சமீபத்திய காலங்களில் இவைகளெல்லாம் அதிகரித்து வரக்கூடிய மரணங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பைஹக்கினுடைய ஹதீஸ் ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி தர்றாங்க, இன்ன மின் அமாராத்தி ஸாஆ அன் யதுஹுர மௌத்துல் ஃபுஜ்ஆ. கியாமத் நிகழ்வதற்கு பல்வேறு விதமான அடையாளங்கள் இஸ்லாம் கூறி தந்திருக்கின்றது. நபிகள் பெருமானார் சொல்லித் தர்றாங்க, அப்படி கியாமத் உலகத்தில் நிகழ்வதற்கு, கியாமத்தை நெருங்குவதற்குண்டான அடையாளங்களில் இதுவும் ஒன்று, அதிக திடீர் மரணங்கள் நிகழும். ஐயதுஹுர மௌத்துல் ஃபுஜ்ஆ, அதிகமான திடீர் மரணங்கள் உலகத்தில் நிகழும். இதுவும் கியாமத் நெருங்கிவிட்டது, கியாமத் நம்மை சமீபத்தில் ஆக்கிவிட்டது என்பதை உணர்த்துவதற்குண்டான அடையாளம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். உண்மையிலேயே கியாமத்தினுடைய பல்வேறு விதமான அடையாளங்களை நாம் கண்கூடாக நபிகள் பெருமானார் எச்சரித்த, உலகத்தில் அருவருப்பாக கருத வேண்டிய, உலகத்தில் ஒரு இஸ்லாமியன் தவிர்த்து கொள்ள வேண்டிய பல்வேறு விதமான பாவங்களை நபிகள் பெருமானார் கியாமத்திற்குண்டான அடையாளமாக சொல்லித் தந்திருக்கக்கூடிய பல்வேறு அடையாளங்களில் திடீர் மரணங்களும் எதிர்பாராத மரணங்கள், ஒரு மரணத்தை கேட்கின்ற பொழுது அந்த செய்தியிலிருந்து மீண்டு வர முடியாத மரணங்கள், இவைகளெல்லாம் கியாமத்து நமக்கு நெருங்கிவிட்டது என்பதை உணர்த்தக்கூடிய செய்தி என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவாங்க.
இன்னைக்கு பொதுவா உலகம் முழுக்க இந்த நியதி தான். ஈமான்தாரிகளாக இருந்தால் நமது வாழ்க்கை என்பது இன்னைக்கு மாறிடுச்சு. உலகத்தையே குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு இஸ்லாமியருடைய வாழ்க்கையும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வரலாறுல ஒரு நிகழ்ச்சி எழுதுவாங்க. நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரை சந்திப்பதற்காக ஒரு மனிதர் வர்றார். வந்த மனிதர் சலாம் சொல்லி உள்ளே வருகின்றார். இதுவரை பார்த்ததில்லை, புதியது ஒரு தோற்றம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, மன்ஹாதா, நீங்க யாரு சொல்லி கேட்டாங்க. அந்த மனிதர் தன்னை பெயர் சொல்லவில்லை, தன்னை அறிமுகப்படுத்தவில்லை, மாறாக தனக்கு ஒரு அறிமுகத்தை கொடுத்தார். சொன்னாங்க வந்த மனிதர், என்னிடத்தில் எந்த லஞ்சமும் எடுபடாது, யாரின் சிபாரிசும் எடுபடாது, எந்த ஒரு கோட்டையும் என்னை தடுக்காது. யாரும் கேட்டாங்க, யாரும் கேட்டா பேரை சொல்லணும். ஆனா அறிமுகம் கொடுத்தாங்க, என்னை எந்த லஞ்சமும் விலைக்கு வாங்கிவிட முடியாது, யாரின் சிபாரிசும் இன்னும் என்கிட்ட எடுபடாது, எந்த கோட்டையும் என்ன தடுக்காது, நான் தான் அவர்னாங்க. நம்மள இருந்தா யோசிச்சிருப்போம், யோ கேட்டா பதில சொல்லையா யோசிச்சிருப்போம். நபி அல்லவா புரிந்து கொண்டார்கள். மலக்குல் மௌத், நீங்கள் தான் மலக்குல் மௌத்தா? சொன்னார்கள், ஆம், நான் தான் மலக்குல் மௌத். நாம் எதற்கு வந்திருக்கிறீங்க? உங்கள் உயிரை கைப்பற்றுவதற்கு, உங்கள் உயிரை கைப்பற்றுவதற்கு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப கேட்டாங்க, உயிரை கைப்பற்ற போறோம்னு சொன்னீங்க, அதாவது இன்னைக்கு உம்மத்தி முஹம்மதியாவை பொறுத்தவரை கண்டிப்பா அல்லாஹ் நாட்டம், அல்லாஹ் மலக்கு அனுப்பிட்டா முடிஞ்சிருச்சு. ஆனா நபிமார்களுக்கு அல்லாஹ் ஒரு அனுமதி கொடுத்திருந்தா அவருடைய அனுமதியின் பிரகாரம் தான் வாங்கப்படும். அப்ப கேட்டாங்க, எனக்கு எந்த அறிவிப்பும் தரல, திடீர்னு வந்து நிற்கிறீங்க ரூஹ வாங்க போறேன்னு, எந்த அறிவிப்பும் தரலையே. மலக்குல் மௌத் சொன்னாங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி வீட்டில் ஒருத்தர் இருந்தாரா? உங்களுக்கு பின்னாடி வீட்டில் ஒருத்தர் இருந்தாரா? உங்க அண்டி வீட்டுக்காரர் ஒருத்தர் இருந்தாரா? அவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க மூத்தாயிட்டாங்க. அதுதான் உங்களுக்கு அறிகுறி. உலகத்தில் பொறுத்தவரை உலகத்தில் பிறந்த யாருக்கும் ஒரு நாள் நிச்சயமாக மரணம் வரும். அந்த மரணத்தை குறித்து சிந்தனைகள் வேண்டும். ஆக நமக்கு மார்க்கம் சொல்ல வருவது யாருக்கும் நடக்கின்றது, எங்கோ நடக்கின்றது, நமது கண்கள் முன்னால் 1000 மரணங்கள் கடக்கின்றது, எங்கேயோ போகுது. அல்லாஹ் உணர்த்துகின்றான், இஸ்லாம் சொல்லுகின்றது, அந்த மரணத்தை போன்றுதான், அந்த மனிதரை போன்றுதான் உனக்கும் ஒரு நாள் நிச்சயம் மரணம் வரும்.
அண்டை வீட்டுக்காரருடைய, நமது உறவுகளுடைய, நமது நண்பர்களுடைய மரணங்கள் நமக்கு உணர்த்த வேண்டியது. நிச்சயமாக நாமும் இது போன்று ஒரு நாள் நம்மை சார்ந்தவர்களால் தூக்கிச் செல்லப்படுவோம். அந்த மரணம் நமக்கு ஒரு நாள் நிச்சயம் வரும் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு எழ வேண்டும். நபீனா தாவூதுடைய வரலாறு மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழு உலகத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி அதுதான். ஆக உலகம் எந்த பொழுதில் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை நிகழ்த்தும் யாருக்கும் தெரியாது. காரணம், முழு சர்வ வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீனுடைய நாட்டம் அவைகள். உண்மையிலேயே நேற்றைய மதியத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த உலகத்தையும் பேச வைத்த ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நம்மில் அவ்வளவு எளிதில் யாரும் ஜீரணித்துக் கொள்ள முடியாத நிகழ்வு. நேற்றைய மதியம் ஒரு 2 மணிகளுக்கு பின்பாக ஒட்டுமொத்த உலகத்தையும் பேச வைத்த ஒரு நிகழ்வு. அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட போயிங் 787 என்கின்ற ஒரு விமானம் மனித வாழ்க்கை யோசிச்சு பார்க்க முடியல. கிளம்பிய சில நிமிடங்களுக்குள்ளாக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் புரட்டி போட முடியும். இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்குண்டான அடையாளங்களை துடைத்தெறிந்துவிட முடியும் என்று அல்லாஹ் காட்டியிருக்கக்கூடிய நிகழ்வு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அல்லாஹ் எதை நாடினானோ தெரியாது, வாழும் நமக்கு அல்லாஹ் சொல்லித்தர வருவது. உயரத்தில் இருக்கிற, ஆடம்பரத்தில் இருக்கிற, என்னை யார் அசைச்சு பார்க்க முடியாது என்கின்ற நினைப்பு யாருக்கு வேண்டாம். எந்த நிலையிலும் எந்த தருணத்திலும் மனித வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடக்கூடிய அதிகாரம், உரிமை எனக்கு உண்டு என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் நமக்கு அல்லாஹ் உணர்த்தியிருக்கக்கூடிய தருணங்கள் இவைகள் எல்லாம். யோசிச்சு பார்க்க முடியுதா? 242 பேர் பயணித்த ஒரு விமானம் கிட்டத்தட்ட முழுவதுமாக, ஒருவரை தவிர்த்து முழுவதுமாக ஒருவர் கூட தப்பிக்க முடியவில்லை என்கின்ற அளவுக்கு நிகழ்ந்துவிட்ட ஒரு விபத்து.
இதுல பயணித்தவருடைய சில விவரங்கள் வெளியில் விட்டிருக்கிறாங்க. யோசிச்சு பார்ப்போம். அந்த இடத்துல ஜனவரி மாதத்துல திருமணம் முடிந்து சிறிது காலங்கள் இருந்துவிட்டு கணவர் லண்டனுக்கு போயிட்டார். மனைவி குஷ்புராஜ் முதல் முறையாக கணவரை பார்ப்பதற்காக அந்த விமானத்தில் பயணம். ஜனவரியில் திருமணம், திருமணம் முடிந்து சில நாட்களில் கணவர் பணிக்கு போயிட்டாரு. முதல் முறையாக எத்தனை கனவுகளோடு தன் கணவரை சந்திக்க போகின்றோம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அத்தனை கனவுகளை சுமந்து கொண்டு புறப்பட்ட அந்த பெண் அந்த விபத்தில் பலி. பிரதீக் ஜோஷி என்கின்ற சொல்லப்படக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் லண்டனில் 6 வருடங்களாக பணியாற்றி வர்றார். விடுமுறையில திரும்பி வந்திருக்கிறார். இம்முறை தன் அழகிய மனைவியையும் தன்னோடு 3 குழந்தைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் அழைத்து செல்வதற்கு எல்லாம் தயாராகி, மனைவி சாதாரண ஆள் இல்லை, கோமி வியாஷ், இவங்க மருத்துவர். தனது ஊரில் பார்த்து வந்த வேலையை அவங்க ரிசைன் பண்ணிட்டு தன் கணவரோடு பயணப்பட்டு லண்டனில் வாழ்க்கையை துவங்க போகின்றோம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆசைகளோடு கனவுகளோடு பயணம் கிளம்புவதற்கு முன்பாக தனது கணவர் மற்றும் பிள்ளைகளோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு தனது உறவுகளுக்கெல்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்புகின்றோம் என்று பயணப்பட்டவர்கள் குடும்பத்தோடு, பிஞ்சு குழந்தைகளோடு குடும்பத்தோடு ஐவரும். அதுபோன்று லண்டனில் பணியாற்றி வந்த ஒருவர் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடுவதற்காக தன் மனைவி மக்களை அழைத்துக் கொண்டு ஊருக்கு வந்திருக்கிறார். ஹஜ்ஜு பெருநாள் விடுமுறை முடிந்து கொண்டாடிவிட்டு மீண்டும் தனது பணிக்காக லண்டனுக்கு குடும்பத்தோடு புறப்பட்டு போறாங்க அத்தனை நபர்களும். இப்படி நிறைய நபர்களுடைய கனவுகள் சிதைக்கப்பட்டிருக்குது. நிறைய நபர்களுடைய கனவுகள் சிதைக்கப்பட்டு போயிருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலர்களுக்கு இதை அல்லாஹ் நியாமத்தை ஆக்கி கொடுத்திருக்கிறான். லண்டன் செல்ல வேண்டிய பூமி சவுகான் என்கின்ற பெண்மணி அகமதாபாத் டிராபிக்ல மாட்டிக்கிட்டாங்க. 10 நிமிஷம் தாமதம், 10 நிமிஷம் தாமதம். வருகின்ற வரை திட்டி தீர்த்து வந்த பெண்மணி, என் டிக்கெட் காசு போச்சு எல்லாம் திட்டி தீர்த்து வந்த பெண்மணி, சில நிமிடங்களுக்குள்ளாக வாழ்க்கையே மாறிவிட்ட ஒரு சந்தோஷம்.
அதுபோன்றுதான் 242 பேர்ல ஒரே ஒரு நபர், ரமேஷ் என்கின்ற ஒரே ஒரு நபர், அவர் மட்டும் அல்லாஹ்வுடைய நாட்டம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார். எப்படி கோழி முட்டை உடைச்சிக்கிட்டு வெளியில் வருகின்ற பொழுது குதித்து வரும், அதுபோன்று விமானம் சரியாக விழுந்து அது இரண்டு பகுதியாக உடைகின்ற பொழுது வெளியில் குதிச்சிட்டார். அவர் சொல்றார், என்ன நடந்தது எனக்கு இன்னும் தெரியல. என் அருகாமையில் என் சகோதரர் இருந்தார், ஆனால் அவர் இல்லை இன்னைக்கு. என் அருகாமையில் சகோதரர் இருந்தார், அவர் இன்னைக்கு இல்லை. அதுபோன்று இதில் சில மூட நம்பிக்கைகள் நமக்கு தெரியும். இந்த பயணத்தில் குஜராத்தினுடைய முன்னாள் சிஎம் விஜய் ரூபானி அவரும் பயணித்திருந்தார். அவர்கிட்ட அதிர்ஷ்ட நம்பர் அப்படிங்கிற நம்பிக்கை, அவருடைய வாகனம் எல்லா வாகனத்துக்கும் 12-6 தான் அவருடைய நம்பர். அவருடைய அதிர்ஷ்ட நம்பர் தான் அவருக்கு கடைசியா டெத் நம்பர் ஆயிருக்குது. அதே டேட்டு 12/6, அதே டேட்டு 12/6 அவருடைய மரணம். அதுபோல நேற்று யதார்த்தமாக 12/6 ஏர் இந்தியா ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்குது. மிட் டே அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஒரு விளம்பரம். என்ன விளம்பரம்னு சொன்னா, வரக்கூடிய வாரம் ஃபாதர்ஸ் டே கொண்டாடப்படுது. எனவே 13, 14, 15 இந்த 3 தினங்கள் ஃபாதர்ஸ் டேவை முன்னிட்டு எங்கள் ஏர் இந்திய விமானத்தில் சில ஆஃபர் கொடுத்திருக்கோம், பேக்கேஜ், நீங்க அதிகமான நபர்கள் வர வேண்டும் என்கின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. எப்படி கொடுத்திருக்கிறாங்க? ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்தை உடைத்து கொண்டு வெளியில வருது ஏர் இந்தியா என்கிற விளம்பரம். நேற்று மதியம் கரெக்டா நடந்திருக்குது. விமானம் விழுந்து காலி, கட்டிடத்தினுடைய பிற்பகுதியில் அதே ஏர் இந்திய விமானம். இவன் கொடுத்தது கட்டிடத்தை உடைச்சிட்டு வர மாதிரி கொடுத்தான். அதே நிகழ்வு கட்டிடத்தின் மீது விழுந்து ஏர் இந்தியாவுடைய பேக் சைடு மட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய நமக்கு அல்லாஹ் மீண்டும் மீண்டும் சொல்ல வருவது. அல்லாஹ் திருமலையில கேட்பான், அவலம் யரவு இல தொய்ரி ஃபௌகஹும் சாஃபாத்தின் வ யக்பிதுன மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான். நமக்கு அந்த நம்பிக்கை ஆழமாக வேணுங்கிற அல்லாஹ். வானில் பறக்கக்கூடிய வட்டமிடக்கூடிய பறவைகளை நீங்கள் பார்க்கவில்லையா? அது பறக்குது, அதற்கு அல்லாஹ் கொடுத்த ஆற்றல் என்று சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் கேட்கிறான், மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான். பறவைக்கு பறக்கும் குணம் உண்டு நமக்கு தெரியும், அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் கேட்கிறான், மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான். ரஹ்மானை தவிர்த்து அந்த வானத்தின் முகட்டில் அதை பிடித்து வைத்திருப்பது, தடுத்து வைத்திருப்பது யார்?
இன்றைக்கெல்லாம் விமானத்திலே பயணங்கள் சொகுசு பயணங்களாக, மது உள்ளே கிடைக்குது, அத்தனை களியாட்டங்கள் பார்த்துக்கலாம், எல்லா வசதியும் இருக்குது. நாம் விமானத்தில் இருந்தாலும் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் நாம் யோசிக்க வேண்டியது, இது விமானத்தை கொண்டு அல்ல, விமானியை கொண்டு அல்ல, மாறாக பறக்க செய்பவன், தடுத்து வைத்திருப்பவன் இல்லர் ரஹ்மான் அல்லாஹ் தான் கேட்கிறான். நீ எங்க இருந்தாலும் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் இதை கொண்டு வந்தவன், இந்த உயரத்திற்கு உன்னை நிறுத்தியவன் அல்லாஹ், மறந்து விடாதே. நமக்கு அல்லாஹ் ஆழமாக யோசிக்க சொல்லக்கூடிய செய்தி. அதுபோன்று இந்த உலகம், குறிப்பாக கார்ப்பரேட் உலகம் தெரிய வேண்டிய செய்தி. நிறைய விளம்பரங்களை கொண்டு மக்களை உயிரணைக்கு துச்சமாக்குறாங்க. இந்த போயிங்கிற விமானம் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குது. அதிலும் குறிப்பாக நிறைய விபத்துகள் இந்த போயிங்கிற விமானம் தான். அதுபோன்று இந்தியாவில் நடந்த விபத்துகள் இந்த ஏர் இந்திய விமானம் தான். கண்டிப்பாக யார் மீது குறை இருந்தாலும் அந்த கண்டிப்பாக அந்த குறைகள் தீர்க்கப்பட வேண்டும். அந்த குறை உள்ளவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். காரணம், மனித உயிர் அது யாராக இருந்தாலும், ஜாதி மடங்களை கடந்து யாராக இருந்தாலும், யாருக்குண்டான கனவும் கண்டிப்பாக மதிக்கப்பட வேண்டியது, போற்றப்பட வேண்டியது. அந்த அடிப்படையில் இந்த தவறுகள் சரி செய்யப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற மோசமான நிகழ்வுகள் இனி உலகில் எங்கும் நிகழாமல் அல்லாஹ் பாதுகாத்தல் புரிவானாக. வாழும் காலம் முழுக்க அவனது முழுமையான பாதுகாப்பில் அவனது நினைப்போடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் குறைந்தபட்சம் ஈமான்தார்களுக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.